என்னை தத்தெடுத்த தமிழுக்கு வணக்க மக்களே, நான் உங்கள் Son of travel. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்றுக்கு தான் போக போகிறோம். கோயிலுண்டா என்ன கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆகமம் சாராத கோயில் தான். மட்டக்களப்பை பொறுத்த மட்டும் ஆகமம் சாராத கோயில்கள் அதிகமாக உள்ள ஒரு பிரதேசம். அங்கே தான் போக போகிறோம். என்ன கோயிலுண்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இப்போ நாம் ஆரையம்பதியால் போய்க்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மண்முனையில் அமைந்திருக்கிற நரசிங்க வைரவர் ஆலயத்தினுடைய வருடாந்த உற்சவ சடங்கு நடைபெற்று கொண்டிருக்கு. எப்போ தொடங்கிச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி தொடங்கிச்சு. ஆரையம்பதியால் போக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ராவணன் சிலையெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மண்முனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படியே நேருக்கும் போனோன்னே ஐந்தாம் கட்டை என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் வரும். அந்த இடத்தால் பெண்ட் பண்ணணும். அதாவது வலக்கை பக்கம் ஒரு வழி இருக்குது. அந்த வழியால் போனோடனே திரும்பி இடதுபுறத்தில் ஒரு வீதி வரும். அதால் பெண்ட் பண்ணி போனோடனே அந்த மண்முனை பதியை சேரலாம். இதான் அந்த பெண்ட். அதோட மக்களே, இதில் தொடர்ச்சியாக பார்ட் டூ வீடியோவும் வாரத்துக்கு இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆல் என்றதையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோலாம் குயிக்காக உங்களை வந்து சேரும். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னுக்கே ஒரு அலங்கரிப்பை காணக்கூடியதாக இருக்கும். நாம் மண்முனை என்ற பேர் எப்படி வந்த என்றதெல்லாம் நாம் ஆரம்ப கட்ட வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மதுராபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரும் இந்த வழியால் போக்குள்ள இருக்கக்கூடியதை நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பக்கத்துலேயே குளங்களையும் காணக்கூடியதாக இருக்கும். இந்த பிரதேசத்தை பொறுத்த மட்டும் உலக நாச்சியார் என்று சொல்லப்படுற அரசி இங்கே வந்து ஆட்சி புரிந்ததாக கூறப்படுது. அதோட மண்முனை என்று பேர் வாரத்துக்கான காரணங்களையும் நாம் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயிலை நெருங்கித்தான் பாருங்கள். ரெண்டு சைட்லேயும் கொடியெல்லாம் அடித்து எவ்வளவு வடிவாக இருக்குன்னு பாருங்கள். கோயிலுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வாறான அலங்கரிப்புகள் எல்லாம் காணக்கூடியது மாதிரி இருக்கும். அதோட நான் நினைக்கிறேன் இரவு நேரங்களில் மிகவும் பிரகாசமான அலங்கரிப்புகளை காணக்கூடியதாக இருக்கும். இந்த சிலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு பின்புறத்தில் இருக்குது. பாருங்கள் எவ்வளவு பெருசாக இந்த சிலைகளை வடிவமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்லாம் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கவே பயங்கரமாக தான் இருக்குது. இதுதான் நரசிங்க வைரவருடைய அந்த ஆலயத்துக்கு பின்பக்கத்தில் இருக்கிற சிலை. உங்களுக்கு இதில் நரசிங்க பைரவரனுடைய முகம் தெளிவாக தெரிஞ்சதோ தெரியல, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஜூம் பண்ணி இதுதான் இந்த சிலையினுடைய முகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சிலை மட்டும்தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் நிறைய சிலைகள் காணப்படுது. நான் உங்களுக்கு காட்டுறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கொண்டே இருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெளி மதில் சுவர்களில் ஒவ்வொரு இடைவெளியிலேயும் ஒவ்வொரு சிலைகளை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நாக சிலைகளையும் சரி அம்மன் சிலைகளையும் சரி இந்த சுவர்களில் காணக்கூடியதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் சடங்கு நேரங்களில் வந்திருக்கக்கூடியதாக காணக்கூடியதாக இருக்கும். இதுதான் முன்னுக்கு வந்தோடனே இருக்கிற அலங்கரிப்பு. பார்த்தீங்கன்னா சரத்தையும் சேலைகளையும் கொண்டு இந்த அலங்கரிப்பு செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ கோயிலுக்குள்ள போப்புறம். கோயிலுக்கு உள்ள போக முதல் பார்த்தீங்கன்னா முன்னுக்கே பிள்ளையாரையும் முருகனையும் கொண்ட பந்தலை காணக்கூடியதாக இருந்துச்சு. இதுதான் அந்த பிள்ளையாரையும் முருகனையும் காணக்கூடிய அந்த பந்தல். இது கோயிலுக்கு உள்ள போக முதலே முன்னுக்கு இருக்கிற பந்தல். நான் மற்ற மற்ற பந்தல்களையும் காட்டுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூசைகள்லாம் ஆரம்பமாகிரும். இந்த மண்முனை நரசிங்க வைரவரனுடைய சடங்கு நான்காம் மாதம் பதினெட்டாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கதவு திறத்தலோட ஆரம்பமாகி நான்காம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீமிதிப்பு வைபவத்தோட இனிதே நிறைவு பெற இருக்கு. நீங்களும் இந்த ஆலயத்துக்கு வரணும் என்று நினைச்சிங்கன்னா மறக்காம இங்கே வந்து நரசிங்க வைரவரனுடைய அருளை பெற்று செல்லுங்க. இப்போ கோயிலுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு அனுமன் சிலையை காணக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய சிலை ஒன்று தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்திலான வர்ணப்பூச்சிகளை தான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். வடிவாக இந்த சிலையை அலங்கரிச்சிருக்கக்கூடியதையும் காணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அப்பன் நீ மதுர நிழல் கண்டிருந்தாயே, அழகான மண்முனையில் கோயில் கொண்டாயே, உண்மையே உருவான காட்சி தந்தாயே, ஊரவர்கள் உன் புகழை போற்ற நின்றாயே, கல்லான மனதை கனிய வைத்தாயே, கனமான மக்கள் துயர் நீ துடைத்தாயே, திடமான உன்னடிமை யாகினோமப்பா, தீங்கேதும் பாராமல் காத்தருள்வாயே போன்ற வரிகளினூடாக இந்த மண்முனை நரசிங்க வைரவரனுடைய சிறப்புகளை உணரக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அம்மன் ஆரண்டு பார்த்தீங்கன்னா நாகமாரியம்மன் என்று அந்த போர்டில் எழுதியிருக்காங்க. நாகமாரியம்மன் என்று சொல்லக்கூடிய அம்மனைத்தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னா அடுத்த பந்தலில் பிரத்யங்கிரி காளி என்று சொல்லக்கூடிய அம்மனைத்தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த ஆலயத்தில் இருக்கிற பந்தல்களில் இதுவும் ஒரு பந்தலாக காணப்படுது.
பார்த்தீங்கன்னா கும்பமெல்லாம் வச்சு முன்னுக்கும் மடை வச்சு வடிவாக அலங்கரிச்சிருக்கக்கூடியதையும் காணக்கூடியதாக இருக்குது. அம்மன் முகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மிகவும் உக்கிரம் கொண்ட ஒரு முகமாகத்தான் காணப்படுது. அடுத்த பந்தலை பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பந்தலில் இருக்கிற அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காடேரி அம்மன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அம்மன் தான் இந்த பந்தலில் காணப்படுது. பாருங்க எப்படி இருக்குன்னு, காடேரி அம்மன் முகமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அம்மனை கீழேயே கும்பம் வைத்து மடை வைத்து பக்கத்திலேயே மதுபான போத்தல்களையும் காணக்கூடியதாக இருக்கும். வித்தியாசமான வழிபாட்டு முறைகள் மட்டக்களப்பு பிரதேசங்களில் நிகழ்த்தப்படுறதை காணக்கூடியதாக இருக்கும். அடுத்த பந்தலை பார்த்தோம்னா இது நாககாளியம்மன் பந்தல். எப்படி இருக்குன்னு பாருங்க. மேலே சிலை இருக்கு, கீழே கும்பம் வச்சு அதுக்கு மேலே முகக்கலை என்று சொல்லுவாங்க. அதை முகக்கலைகள்லாம் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்த பந்தலை பார்த்தீங்கன்னா இது நாக பேச்சியம்மன் என்று சொல்லக்கூடிய பந்தல் தான் இது. உள்ளே இருக்கிற அம்மனை பாருங்க, எப்படியான ஒரு தோட்டத்தில் அலங்கரித்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இங்கேயும் கும்பம் வைத்து மடைகள்லாம் இருக்கக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கும். இதுக்கு நேரே தான் நம்மட நரசிங்க வைரவர் அமைந்திருக்காரு. இந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே பார்த்தோம்னா தாமரை குளத்தை காணக்கூடியதாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. பக்கத்திலேயே தாமரை பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குற ஒரு குளத்தை காணக்கூடிய மாதிரி இருக்கும். நான் நினைக்கிறேன் இந்த ஆலயத்தினுடைய சடங்குக்கு தேவையான பூக்கள் எல்லாம் இந்த குளத்திலிருந்து தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதோட இந்த ஆலயத்தினுடைய தீர்த்த குளமும் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆலயத்தினுடைய முன் மண்டபத்துக்கு முன்னால் நிற்க. முன் மண்டபத்துக்கு முன்னால் மேலே பார்த்தீங்கன்னா நரசிங்க வைரவனுடைய சிலையை காணக்கூடிய மாதிரி இருக்கும். வித்தியாசமான சிலைகளை ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ஆலயத்தில். முன் மண்டபத்தினுடைய அலங்கரிப்பெல்லாம் காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
திருத்தாள் பணி அந்த பிருந்தாவனத்தில் மிக சிறப்பாக பாதக்கமலங்கள் என்று கூறப்படுகின்றது. ஆகவே ஒவ்வொரு மேலையார்களின் மனங்களிலே பல இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் என்ற காணப்படும். இந்த துயர துன்பங்களை பெருமானின் பாத
இப்போ பார்த்தீங்கன்னா பந்தல்களுக்கான பூசைகள் எல்லாம் இடம்பெற போது அதுக்காகத்தான் இந்த ஆலயத்தினுடைய தொண்டர்கள் எல்லாரும் சென்று கொண்டிருக்கக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இதுதான் இந்த ஆலயத்தினுடைய கருவறை. இந்த கருவறைக்குள்ளே இருக்கிற அலங்கரிப்புகளையும் தோற்றங்களையும் நீங்கள் பாருங்க. இந்த சடங்கு நேரங்களில் எந்தவித நிபந்தனையும் இன்றி நீங்கள் கருவறைக்கு கிட்ட வந்து வழிபடக்கூடிய வசதியும் இந்த ஆலயத்துக்குள்ள இருக்கு.
நரசிங்க பைரவருக்கும்
பாருங்க, இந்த கருவறைக்குள்ளே எப்படியான தோற்றங்கள்லாம் காணக்கூடியதாக இருக்குமென்று பாருங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தென்னம்பாளைகளையும் கமுகம்பாளைகளையும் காணக்கூடியதாக இருக்கும். அதோடு சேர்த்து அம்மன்களுடைய முகக்கலைகளையும் காணக்கூடியதாக இருக்கும். பாருங்க, எப்படியான அலங்கரிப்பெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்கன்னு இந்த கருவறைக்குள்ள. அதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா தேவாதிகள் எல்லாரும் தெய்வம் ஆடும் போது இந்த ஆயுதங்களை கொண்டு தான் தெய்வம் ஆடுவாங்க. அதற்குரிய ஆயுதங்களை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பொல்லுகளையும் கத்திகளையும் சூலங்களையும் சாட்டைகளையும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூசைக்கு தேவையான ஆயத்தங்கள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கக்கூடியதாக காணக்கூடியதாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாகமாரியம்மன் பந்தலில் நடக்கிற பூசையைத்தான் பார்த்து கொண்டு இருக்குங்க.
நரசிங்க காளி தாயே தானிரத்தோம் தானமம்மா நரசிங்க காளி. ஆசன் படுந்துயரம் நரசிங்க காளி தாயே அம்பிகையை கேட்க.
இந்த பந்தலை பார்த்தீங்கன்னா இதுவும் நரசிங்க வைரவரை சிலையை கொண்ட ஒரு பந்தல் தான். பக்கத்திலேயே மற்ற மற்ற தெய்வங்களுடைய பந்தல்களையும் காணக்கூடியதாக இருக்குது. இதுக்குள்ளே பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்த்திகளாக வந்த பொருட்களை எல்லாம் காணக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு மதுபான போத்தல்கள் எல்லாம் எவ்வளவு இருக்குன்னு நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு வடிவாக அலங்கரித்து வச்சுருக்காங்க. அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இது கோயிலுக்கு வெளிப்புறம் இருக்கிற ஒரு பந்தல், பைரவர் பந்தலை காணக்கூடியதாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நீங்களே வடிவாக அலங்கரித்து வச்சுருக்காங்க. அப்படியே அங்கால போனோம்னா வித்தியாசமான ஒரு முறையை காணக்கூடியதாக இருந்துச்சு. அந்த பந்தல் கதவெல்லாம் பூட்டி இருக்கக்குள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு சுளகு அகப்பை எல்லாம் காணக்கூடியதாக இருக்கும். கயிறையும் காணக்கூடியதாக இருக்கும். ஏன் வச்சுருக்காங்கன்னு தெரியல. தெரிஞ்சாக்கள் மறக்காமல் கொமெண்ட்ல சொல்லுங்கள். இதுதான் அந்த பந்தலுக்கு உள்ளே இருக்கிற தெய்வம். என்ன தெய்வம்னு பார்த்தீங்கன்னா நரசிங்க காளி என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மன் தான் இந்த அம்மன். பாருங்க எப்படியெல்லாம் இருக்குன்னு. நீங்கள் இந்த மண்டபத்தினுடைய உட்புறத்தை காட்டக்குள்ள கவனிச்சிங்களோ இல்லையா, முன்னுக்கே பார்த்தீங்கன்னா வாழை மரமெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. அதோட சேர்த்த மாதிரி வாழை குலைகளையும் காணக்கூடியதாக இருக்கும். பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே காட்டினதில் பார்த்தீங்களோ தெரியலை. இது ஒரு முக்கியமான விஷயமா இந்த ஆலயத்தில் நான் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஏனென்றால் நான் மற்ற மற்ற ஆலயங்களில் இப்படி ஒரு விஷயத்தை பார்த்ததில் வாழை மரத்தோட சேர்ந்த மாதிரியான வாழை குலைகள் எல்லாம் இந்த மண்டபத்துக்குள்ளே அலங்கரிக்கப்பட்ட தோட்டத்தில் காணப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் தெய்வம் ஆடக்கூடிய தேவாதிகள் எல்லாரும் வந்து நிற்கக்கூடியதையும் காணக்கூடியதாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த தேவாதிகள் எல்லாரும் தெய்வம் ஆடுவாங்க. தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்க. நான் உங்களை இந்த வீடியோட தொடர்ச்சியான பார்ட் டூ வீடியோவில் சந்திக்கேன். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே.
நரகத்துக்குள்ளிருந்து நரசிங்ககாளி தாயே கண் காட்டி கூப்பிடம்மா நரசிங்ககாளி அம்மாளே.
நரசிங்ககாளி தாயே தானினத்தோம் தானம்மா நரசிங்ககாளி.
பாப்பார வீதியெல்லாம் நரசிங்ககாளி தாயே விளையாட பெண் பிறந்தாய் நரசிங்ககாளி அம்மாளே.
தந்தனத்தோம் தானம்மா நரசிங்ககாளி தாயே தானினத்தோம் தானம்மா நரசிங்ககாளி.
எங்கள் தேவியல்லோ நரசிங்ககாளி தாயே எங்கள் எந்திலையே வாகனம்மா நரசிங்ககாளி அம்மாளே.
தந்தனத்தோம் தானம்மா நரசிங்ககாளி அம்மாளே தானினத்தோம் தானம்மா நரசிங்ககாளி.
முத்தெடுத்து தான் முனி நரசிங்ககாளி தாயே மஞ்ச நீர் ஆட வந்து நரசிங்ககாளி அம்மாளே.
காளி தாயே தானினத்தோம் தானம்மா நரசிங்ககாளி.
தீர்த்தமெடுத்தவளாம் நரசிங்ககாளி தாயே தீவினையை மாற்ற வந்து நரசிங்ககாளி அம்மாளே.
தந்தனத்தோம் தானம்மா நரசிங்ககாளி தாயே தானினத்தோம் தானம்மா நரசிங்ககாளி.
போவோம் என்று நரசிங்ககாளி தாயே புறப்பட்டு.